சித்தூரார் என்றால் அது சித்தூர் சுப்பிரமணிய பிள்ளைத்தான் குறிக்கும். முசிறியார் என்றால் முசிறி சுப்பிரமணிய ஐயரை குறிக்கும். திருவாடுதுறையார் என்றால் திருவாடுதுறை ராஜரத்னத்தை குறிக்கும். திருவெண்காட்டார் என்றால் திருவெண்காடு சுப்பிரமணிய பிள்ளையை குறிக்கும். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் sedapattiar என்றால் ரபி முத்தையாவை குறிக்கும்.
அண்ணாவின் அன்பை பெற்றவர். பல்வேறு அரசு மற்றும் கட்சி தலைமை வகித்தவர். திமுகவின் மூத்த முன்னோடி. திராவிட இயக்கத்தின் மீது தீராத காதல், கொள்கை வெறி கொண்டவர். விசுவாசத்திற்கு மறுபெயராக விளங்கிய செல்வத் தமிழன். தென் தமிழகத்தில் திராவிட இயக்கத்திற்கு வானமும் சிறகுமாக இருந்தவர் sedapatti muthiah.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் நான்காம் தேதி டி குன்னத்தூர் அருகில் உள்ள முத்தப்பன்பட்டி என்ற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர் முத்தையா. முத்தப்பன்பட்டியில் எம் எஸ் சி வரை படித்த முதல் பட்டதாரி என்ற பெருமையை பெற்றவர். மதுரையின் புகழ்பெற்ற தியாகராஜர் கல்லூரியில் கணித பாடத்தில் முதுகலை பட்ட படிப்பில் முதல் மாணவனாக வந்ததால் அரசாங்க வாய்ப்பு அவரை தேடி வந்தது. ஆனால் திராவிட இயக்கத்தின் மீது அவருக்கு இருந்த ஈர்ப்பால் அரசியல் களத்தில் இறங்கினார். அண்ணாவின் அன்பை பெற்ற முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதியின் அரவணைப்பில் மதுரை மாவட்டத்தின் மாணவர் தலைவராக திமுக மாணவரணியில் தன்னை இணைத்துக் கொண்டார். சிறந்த தமிழ் பேச்சாளராக விளங்கிய அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் ஆண்டு ஹிந்திக்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்ற காரணத்திற்காக சிறை சென்றார். அதன் தொடர்ச்சியாக அண்ணா கலைஞர் வழியில் அரசியல் பயணத்தை தொடங்கினார். எம்ஜிஆரின் செல்ல பிள்ளையாக பாசமான தொண்டனாக விளங்கினார் sedapatti muthiah. தொடர்ச்சியாக sedapatti தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று என நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் நான்கு முறை முத்தையா எம்எல்ஏவாக வெற்றி பெற்று தேர்வு செய்யப்பட்டதால் sedapatti அவரின் கோட்டையாக விளங்கியது. அதனால் அவர் அனைவராலும் sedapattiar என்றும் sedapatti muthaiah என்றும் அன்புடன் அழைக்கப்பட்டார். எம்பியாகவும் மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்ததுடன் பொருளாளராகவும் இருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு வரை சட்டப்பேரவை தலைவராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதியுடன் திமுக கட்சியில் இணைந்தார் sedapatti muthiah. திமுக கட்சியின் வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் சேடப்பட்டி முத்தையாவின் அனுபவம் மிகப்பெரிய பலமாக அமைந்தது. திராவிட முன்னேற்ற கழகமும் அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து திமுக கட்சியின் தேர்தல் பணிக்குழு தலைவராகவும் பதவி கொடுத்து கொண்டாடியது. கட்சிக்கும் கட்சி தலைமைக்கும் விசுவாசியாக திகழ்ந்த சேடப்பட்டி முத்தையாவை கட்சி தொண்டர்களும் தொகுதி மக்களும் கொண்டாடும் அளவிற்கு அன்பையும் அங்கீகாரத்தையும் பெறும் அளவுக்கு முக்கிய பங்கு வகித்தார். கலைஞர் கருணாநிதி ஒரு முறை மேடையில் பேசுகையில், சித்தூரார் என்றால் சித்தூர் சுப்பிரமணிய பிள்ளையை குறிக்கும், முசிறியார் என்றால் முசிறி சுப்பிரமணிய ஐயரை குறிக்கும், திருவாடுதுறையார் என்றால் ராஜரத்தினம் பிள்ளையை குறிக்கும், திருவெண்காடு என்றால் சுப்பிரமணி பிள்ளையை குறிக்கும். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் sedapattiar என்றால் முத்தையாவைத்தான் குறிக்கும். அந்த அளவிற்கு அவரின் பெயரை காட்டிலும் sedapattiar என்றே அன்புடன் அழைக்கப்படுகிறார் என பாராட்டி பேசியிருந்தார் கலைஞர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கலைஞர் கருணாநிதி உடல்நலக்குறைவு காரணமாக நடக்க முடியாமல் வீல் சேரில் இருந்த சமயத்தில் அவரை நலம் விசாரிக்க சென்ற sedapatti muthiah மற்றும் அவரின் மகன் மணிமாறனை சென்று வரவேற்க முடியவில்லையே என கலைஞர் வருத்தப்பட்டு பேச, அதை கேட்ட சேடப்பட்டியாரும் அவருடைய மகன் மணிமாறனும் கண்கலங்கியுள்ளனர். sedapatti muthiah உடல்நலக்குறைவு காரணமாக மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சமயத்தில் அவரை நேரில் சென்று சந்தித்து நலம் விசாரித்து அவரின் உடல்நிலை குறித்து மருத்துவரிடம் விசாரித்தார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். அப்படி முத்துவேல் கலைஞரின் புதல்வன் ஸ்டாலின் அவர்களின் அன்பை பெற்றவராக திகழ்ந்தார் sedapattiar. sedapatti muthiah இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தன்னுடைய எழுபத்து ஆறாவது வயதில் உடல்நலக் குறைவால் காலமானார். கடைசி மூச்சு வரை கடமையாற்றிய பெருமகன் sedapatti muthiah. அவருக்கு மனைவி சகுந்தலா, இரண்டு மகள் மற்றும் மகன் உள்ளனர். சேடப்பட்டி முத்தையாவின் இளைய மகன் மணிமாறன் தற்போது மதுரை தெற்கு மாவட்டத்தின் திமுக செயலாளராகவும் பதவி வகிக்கிறார். கடந்த ஆண்டு சேடப்பட்டியாரின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மக்களுக்கு நலத்திட்டமாக சுமார் பத்தாயிரம் பேருக்கு பொற்கிழி வழங்கினார். அந்த வகையில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சேடப்பட்டி முத்தையாவின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளுக்கு K N Nehru, Murthy, Periya Karuppan, K K S S R, Thangam Thennarasu உள்ளிட்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் சபரீசன் அவர் மீது அன்பு கொண்ட தொகுதி மக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். சபாநாயகர், மத்திய அமைச்சர் என மதிப்பும் மரியாதையுமாக வாழ்ந்து வந்தாலும் தன்னுடைய சொந்த கிராமத்தில் உள்ள ஒரு பண்ணை வீட்டில் மிகவும் எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். இன்று sedapatti தொகுதி என்பது நடைமுறையில் இல்லை என்றாலும் சேடப்பட்டி முத்தையாவால் இன்றும் sedapatti என்ற ஊரின் பெயர் பிரபலமாக உள்ளது. இந்திய நாட்டில் அத்துமீறாத அறம் சார்ந்த அரசியல்வாதியாக திகழ்ந்த சேடப்பட்டி முத்தையாவுக்கு வரலாற்றில் நிச்சயம் ஒரு இடமுண்டு.
வணக்கம். என்னுடைய தந்தையார் sedapatti muthiah அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி இன்றைக்கு. அவர் இறந் இறந்து இரண்டு வருடங்கள் ஆன பொழுதும் இந்த பகுதி மக்களிடத்தில் அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதை போல தான் நாங்கள் எல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் அவருடைய நினைவு தினமான இன்று அவரோடு நெருங்கி பழகிய இந்த பகுதி மக்களுக்கும் அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்களுக்கும் சில நலத்திட்டங்கள் வழங்க உள்ளோம்.
அவர் sedapatti muthiah என்று பெயர் எடுத்திருந்தாலும் தொடர்ந்து sedapatti தொகுதியில் நான்கு ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததால் இந்த பகுதி மக்களால் அவர் sedapatti muthiah என்று அழைக்கப்பட்டு இன்றைக்கு நாடு முழுவதும் sedapatti muthiah என்று சொன்னால்தான் தெரிகிற அளவுக்கு இருக்கிறார். ஆனாலும் அவர் பிறந்த ஊரான மதுரை மாவட்டம் முத்தப்பன்பட்டி கிராமமாகும். இந்த சிறிய கிராமத்தில் பிறந்த அவர் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து பள்ளி படிப்பை முடித்து அதற்கு பின்பு மதுரை தியாகராய கல்லூரியில் எம்எஸ்சி மேக்ஸ் வரையும் படித்து அரசியலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் ஈடுபட்டு தொடர்ந்து தன்னை இந்த பகுதி மக்களுக்காக பொது வாழ்க்கையில் அர்ப்பணித்து கொண்டவர் தான் என் தந்தையார். முத்தப்பன்பட்டியில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் இந்த பகுதி மக்கள் அவரை sedapattiar என்று அழைப்பதிலே எங்களுக்கும் குடும்பத்தினருக்கும் அது பெருமையாகத்தான் நினைக்கிறோம். ஏனென்று சொன்னால் அவர் மொழிக்காக தான் முதலில் அரசியலில் களம் புகுந்தார். அதற்கு பின்பு படிப்படியாக மக்களுக்கு ஏதாவது அடிப்படை பணிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு தான் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டப்பேரவைத் தலைவராக, ஒன்றிய அமைச்சராக அவருக்கு பொறுப்புகள் வந்தன. அதன் மூலியமாக இந்த மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்திருந்தார். அந்த பல்வேறு நன்மைகள் செய்திருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு வரையும் அவர் இந்த பகுதி மக்களிடத்திலே செல்லப்பிள்ளையாக திகழ்ந்து வருகிறார். அவருடைய பிள்ளையாக நான் அவரிடத்திலும் பாடமாக கற்றுக்கொண்டது, அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னவென்றால், நான் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்கவில்லை. நான் ஏதாவது உங்கள் பின்னாடி வந்து விடலாமா என்று கேட்ட பொழுது, இது பொது வாழ்க்கை, பொது வாழ்க்கையில் சுயநலம் இருக்கக்கூடாது, பொதுநலம்தான் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியவர். அவர் நான் இறங்கிய கா அரசியலில் நுழைந்த காலத்தில் முழுவதும் அன்றைக்கு அரசியலில் இருந்தவர் அனைவருமே பொதுவாழ் பொதுநல பொதுநலனுக்காக தான் பாடுபட்டவர்கள், பொதுமக்களுடைய நலனுக்காக தான் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள். ஆக இன்றைய காலகட்டம் அப்படி இருக்கிறதா என்பது என்னால் உணர முடியவில்லை, நீ யோசித்துக்கொள் என்று எனக்கு அறிவுரை சொன்னார்கள். சரி என்று அமைதியாக இருந்தேன். ஒரு கட்டத்தில் உனக்கு எது சரி என்று தோணுகிறதோ அதை செய், ஆனால் நீ பொது வாழ்க்கைக்கு வந்து விட்டால் நீ அனைவருக்குமே பொதுவானவன், ஒரு குடும்பத்திற்கோ ஒரு உறவுக்கோ நீ சொந்தமானவன் கிடையாது. ஒட்டுமொத்த இந்த நாட்டு மக்களுடைய மக்களுக்காக உரிமைப்பட்டவனாகத்தான் நீ இருக்க வேண்டும், அவர்களுடைய நலனுக்காக நீ பாடுபட வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்தான் என்னையும் அரசியலில் ஈடுபட செய்தார். அந்த வகையில் நான் முடிந்த அளவிற்கு இந்த மக்களுக்கு மக்களுக்கான பணிகளை ஆற்றி வருகிறேன். ஆனால் ஒரு சில விஷயங்கள் அவர் சொன்னது கல்வியும் ஒழுக்கம்தான் ஒரு மனிதனுடைய உயர்வுக்கு காரணமாக இருக்கும். ஒழுங்காக படி என்று சொன்னார். அது ஆரம்பத்தில் விட்டுவிட்டேன். அவரோடு சிறிய வயதிலிருந்து சுற்றித் திரிந்த கா காரணத்தினால் ஒழுங்காக படிக்காமல் விட்டுவிட்டேன். ஆனால் ஒழுக்கமாக இருந்த காரணத்தினால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொண்டனாக இருப்பதே பெருமை என்று சொல்கின்ற அந்த இடத்தில் ஒரு பொறுப்பாளராக மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றுகிறேன். அதற்கு என் தந்தையார் சொன்ன அறிவுரையும் ஒரு காரணம். அது மட்டுமல்லாமல் அவர் தன் பதவியை பயன்படுத்தி யாருக்கும் கெடுதல் செஞ்சு செய்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்தவர். அப்படித்தான் அவர் ஒரு முறை அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அவருக்கு ஒன்றிய அமைச்சராக பொறுப்பு வந்தது. அப்பொழுது நான் டெல்லிக்கு சென்றிருந்தேன். என்னை அழைத்தார். கையில் ஒரு பேப்பர் போல் வச்சுருந்தார். கை நீட்டினார். இதை வாங்கி கொண்டு நீ ஊருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னார். நான் வாங்கி பார்த்தால் அது ரயிலுடைய ரயில் செல்ல செல்லக்கூடிய டிக்கெட். ஏன்பா ரயிலில் தான் போகணுமா என்று கேட்டேன். ஏன் ரயிலில் போக முடியாத துறைக்கு என்று அறிவுறுத்தினார். அறிவுறுத்தலை சொல்லி அனுப்பிச்சி வச்சார். எதற்கு நீ அனுப்புகிறீங்கள் என்று கேட்டேன். இல்லை, பொறுப்பு இருப்பது எனக்கு வழங்கியிருக்கிறார்கள், அந்த பொறுப்பு அது எனக்கானது கூட என்று சொல்ல முடியாது. யாரெல்லாம் நமக்கு வாக்களித்தார்களோ அவர்களுடைய பொறுப்பு அது, அது நம் பொறுப்பாக நடக்க வேண்டும். நீ இங்கே வந்து அமர்ந்திருந்தால் ஊடகங்களிலும் மற்ற செய்தித்துறையிலும் உன்னை தவறாக சித்தரித்து பேசிவிடுவார்கள். அதில் நீ ஊரில் போய் உன்னுடைய சொந்த வேலையை பார் என்று அறிவுறுத்தி அனுப்பியவர் தான் என் தந்தை. அதை மறக்க முடியாது. அதை போல தான் சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடும் பொழுது முதலில் நான் போட்டியிட்ட பொழுது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தோல்வியுற்றேன். தோல்வியுற்றவுடனே அவர் என்னை அழைத்து சொன்னது, அரசியல் வெற்றி தோல்வி எல்லாம் வரும் போகும், அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. நீ பொது வாழ்க்கைக்கு வந்துட்ட, உனக்கு அரசியல் கட்சி தான் உனக்கு முக்கியமான பொறுப்பு என்பது என்பதை நீ கருத்தில் கொள்ள வேண்டும். ஆக அதன் மூலிமா வெற்றி பெற்று அதன் மூலிமா வரக்கூடிய ஒரு பொறுப்பு தான் பொறுப்பு என்று நினைத்து விடாதே. அந்த பொறுப்பு வந்தால் நீ அதிகாரத்தை எடுத்து சொல்லி மக்களுக்கான பணிகளை செய்வது சுலபமாக இருக்கலாம். இருந்தாலும் நீ இருப்பது ஒரு இயக்கத்தில் ஒரு பொறுப்பாளராக இருக்கிற, அந்த பொறுப்பை வைத்துக்கொண்டே நீ மக்கள் பணியாற்றலாம். ஆகவே துவண்டு விடக்கூடாது என்று அறிவுறுத்தினார். இப்படி பல்வேறு விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அது இதுக்கு காலம் நேரம் பத்தாது. ஆக ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவருடைய அறிவுரைகளை கேட்டு இந்த மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அவரை மிஞ்சி நான் அரசியல் பணிகளை ஈடுபட்டு முடியுமா பட முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக அது முடியாது என்று தான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் அவர் பெயரை நிச்சயமாக காப்பாற்றி இந்த பகுதி மக்களுக்கு அவர் என்னென்ன பணியெல்லாம் செய்தாரோ அந்த பணிகளை தொடர்ந்து நானும் செய்வேன் என்பது தான் இந்த நேரத்தில் என்னுடைய கருத்து. எந்த ஒரு நிகழ்ச்சியில் நடத்துவதும் மிகவும் சுலபமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அவர் இல்லை, விட்டுட்டு போயிட்டார்.
இப்போது நான் அரசியல் பண்ணுறதுங்கிறது முழுக்க முழுக்க நான் தனியாக அரசியல் செய்கிறேன் என்று சொன்னால் அது கிடையாது. என்னை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் என்னை அன்போடு தம்பியாக வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே இப்போவும் எனக்கு தந்தை இல்லை என்றாலும் தந்தை ஸ்தானத்தில் எனக்கு அண்ணனாக இருந்து வழிநடத்தக்கூடிய தலைவர் தளபதியார் இருக்கிற அந்த ஒரு பலத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஆகவே அவர் இருக்கும் பொழுதும் சரி, இப்போவும் சரி, என்னுடைய அரசியல் பணி சுலபமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நம் நாளைக்கு இணையப் போகிற அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நம்மை தலைநிமிர்ந்து நடக்க செய்ய போகிற ஒரு இயக்கம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல தலைவரிடத்தில் போய் சேரப்போகிறோம். அந்த தலைவர் இந்த உலகம் மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் யாவும் யாவரும் சேர்ந்து ஒன்று கூடி வணங்கக்கூடிய ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடியவர். நாளை நீ அவரை பார்த்தவுடன் தெரிந்து கொள்வாய் என்று அறிவுறுத்தி என்னை அழைத்து வந்தார். நாங்கள் இயக்கத்தில் சேர்ந்து அறிவாலயத்தில் நுழைந்து உள்ளே நுழைந்தவுடன் தலைவர் கலைஞரை சந்தித்த பொழுது அவர், முத்தையா வந்திருப்பது நீதானா என்று அவர் கையை கிள்ளி பார்த்து விட்டு, கிள்ளி பார்க்கிறேன், ஆமாம் இது நிஜம்தான் நடந்துவிட்டது என்று சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அவர் நடக்க முடியாமல் அந்த நேரத்திலும் கூட, முத்தையா நீ வந்திருக்கிற, உன்னை வரவேற்க நான் என்னால் எழுந்து நிற்க முடியவில்லை என்று சொன்னபோது என் தந்தையாருக்கு கண்ணீரே வந்துவிட்டது. அந்த இடத்தில் எங்களுக்கு மிகப்பெரிய உருக்கமாக அனைவருமே கூட வந்திருந்த அனைவருக்குமே கண்களில் கண்ணீர் வழிந்து உருக்கமான ஒரு சூழ்நிலை உருவானது. உண்மையிலே இப்படிப்பட்ட ஒரு தலைவரை உலக உலகில் எங்கும் பார்க்க முடியாது என்று அன்றைக்கு உணர்ந்தேன். அது இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர் தளபதியார் அவர்களும் கடைபிடித்து வருகிறார்கள். தொடர்ந்து மாற்று இயக்கத்திலிருந்து வந்திருந்தாலும் கூட எங்களை இந்த அளவிற்கு எங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து இந்த இயக்கத்தில் பணியாற்ற அனுமதி அளித்திருக்கிறார் என்று சொன்னால் தாயுள்ளம் கொண்ட அந்த தலைவர் கலைஞரையும் தளபதியாரும் நாங்கள் என்றென்றைக்கும் மறக்க முடியாது.